வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். மக்கள் சேவையை லட்சியமாக கொண்டு அரசு ஊழியர்கள் செயல்பட வேண்டும். பணி நியமன ஆணையை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை. ஏழாயிரத்து ஐநூறு கிராமங்களுக்கு இலவச வைபை வசதி. ரூபாய் நான்காயிரத்து ஐநூற்று ஐந்து கோடி வளர்ச்சி பணிகளை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. எல்லை மீறி சென்றால் எதிர்விளைவு தானாக தமிழ்நாட்டில் ஏற்பட்டுவிடும். கர்நாடக அரசிற்கு vaiko எச்சரிக்கை. சென்னை கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலைய பணிகள் அதிகாரிகளுடன் அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சாலை பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும். தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவு. மக்கள் சேவையை லட்சியமாக கொண்டு அரசு ஊழியர்கள் செயல்பட வேண்டும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுறுத்தினார். டிஎன்பிஎஸ்சி மூலம் அரசு பணிக்கு தேர்வான பத்தாயிரத்து இருநூற்றி ஐந்து பேருக்கு பணி நியமன ஆணைகளை சென்னை கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். இளநிலை உதவியாளர்கள், தட்டச்சர்கள், சுருக்கெழுத்தர்கள் உள்ளிட்டோருக்கு பணி நியமன ஆணைகளை வழங்கினார். நிகழ்ச்சியின் போது பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அரசு பணிக்கு தேர்வாகி இருப்பவர்களுக்கு மக்கள் சேவை ஒன்றுதான் லட்சியமாக இருக்க வேண்டும். மக்கள் சேவையை லட்சியமாக கொண்டு அரசு ஊழியர்கள் செயல்பட வேண்டும். எப்படியாவது அரசு பணி வாங்கிட வேண்டும் என்பதே இளைஞர்களின் கனவாக உள்ளது. அரசு இயந்திரம் நன்றாக செயல்பட வேண்டும் என்றால் அரசு அலுவலர்கள் நன்றாக செயல்பட வேண்டும். முழு ஈடுபாட்டோடு அரசு ஊழியர்கள் தங்கள் பணிகளை மேற்கொள்ள வேண்டும். தமிழ் வழியில் படித்தவர்களுக்கு அரசு பணியில் முன்னுரிமை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. என்னுடைய பிரதிநிதியாக இருந்து மக்கள் சேவைகளை நிறைவேற்றுங்கள். அனைத்து தரப்பு மக்களுக்கும் அரசின் திட்டங்கள் சென்று சேர நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த ஆண்டு பதிமூன்று லட்சம் இளைஞர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. அரசின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு செல்லும் பணியை எந்த குறையும் இல்லாமல் நிறைவேற்ற வேண்டும். ஒருவருக்கு அரசு வேலை கிடைத்தால் அது ஒட்டுமொத்த குடும்பத்திற்கும் பலன் அளிக்கும். முதலமைச்சராக இருந்து மட்டுமல்ல, தந்தை நிலையில் இருந்தும் வாழ்த்துகிறேன் என்று பேசினார். எல்லை மீறி சென்றால் எதிர் விளைவு தானாக தமிழ்நாட்டில் ஏற்பட்டுவிடும் என காவிரி விவகாரம் தொடர்பாக மதிமுக பொதுச் செயலாளர் vaiko கர்நாடக அரசிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நூற்று பத்தொன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதிமுக பொதுச் செயலாளர் vaiko சென்னை எழும்பூரில் உள்ள அவரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்த பின் சிலைக்கு கீழ் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள உருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அப்போது அவருடன் மறுமலர்ச்சி திமுகவின் துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, கழக அமைப்பு செயலாளர் வந்தியத்தேவன், மாவட்ட செயலாளர்கள் ஜீவன், கழககுமார், மா வை மகேந்திரன், கழக சிறுபான்மை பிரிவு செயலாளர் சிக்கந்தர் உள்ளிட்ட ஏராளமான பகுதி வட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மதிமுக பொதுச் செயலாளர் vaiko, பத்திரிகை ஊடகத்தில் இமாலய புரட்சி நடத்தியவர் ஆதித்தனார் என புகழாரம் சூட்டினார்.
ஐயா ஆதித்தனார் அவர்கள் காயாமொழியிலே பிறந்து வெளிநாட்டிலே போய் படித்து லண்டனிலே பாரட்லா பட்டமும் வாங்கி அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களையும் திகைக்க வைக்கின்ற அளவுக்கு செய்திகளை கொடுத்து பின்னர் சிங்கப்பூர் வந்து வழக்கறிஞர் தொழிலை பார்த்து கொண்டே பத்திரிகையை ஆரம்பித்து பின்னர் மதுரைக்கு வந்து அங்கே பத்திரிகையை தொடங்கி சென்னைக்கு வந்து சென்னையிலே பத்திரிகைகளை தொடங்கி இன்றைக்கு சென்னை இந்தியாவிலேயே அதிக இதழ் தினத்தந்தி இதழ் தான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதன் நிலையை உயர்த்தி காட்டினார்.
கர்நாடக காவிரி பிரச்சினை குறித்த கேள்விக்கு பதில் அளித்த vaiko, தமிழக முதல்வர் புகைப்படத்தை அவமதித்த விவகாரத்தில் மத்திய அரசு கர்நாடக அரசு மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார். காவிரி விவகாரத்தில் எல்லை மீறி சென்றால் அதற்கு எதிர் விளைவு தானாக தமிழ்நாட்டில் ஏற்பட்டுவிடும் எனவும் vaiko எச்சரித்தார்.
மத்திய அரசு இதற்கு நட நடவடிக்கை எடுக்க வேண்டும். கர்நாடக அரசு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை கட்டுப்படுத்த வேண்டும். இல்லையேல் இந்தியாவிலே மத்திய அரசு இருப்பதற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். தமிழர்கள் அமைதி காக்கிறார்கள், பொறுமை காக்கிறார்கள் என்று சொன்னால் நம் மீது நியாயம் இருக்கிறது, நமக்கு நியாயம் இருக்கிறது. ஒருங்காற்று குழு வினாடிக்கு மூவாயிரம் கனஅடி தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியும் அவர்கள் கடையடைப்பு செய்கிறார்கள், முழு அடைப்பு செய்கிறார்கள். எல்லோரும் ஒன்று சேர்ந்து கொண்டு போராடுகிறார்கள். ஆனால் அதுக்கு நடக்காது. நீதிமன்றமும் ஒருங்காற்று குழுவும் தமிழர்கள் பக்கம்தான் நியாயம் இருக்கிறது என்பதை தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அவர்கள் எல்லை மீறி செல்வார்களானால் அதற்கு ஒரு எதிர்விளைவு இங்கே தானாக தமிழ்நாட்டிலே ஏற்பட்டுவிடும்.
தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நூற்று பத்தொன்பதாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்படுகிறது. தமிழர் தந்தை சீபா ஆதித்தனாரின் நூற்று பத்தொன்பதாவது பிறந்த நாள் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி சென்னை எழும்பூரில் உள்ள சீபா ஆதித்தனாரின் சிலைக்கு தினத்தந்தி குழும தலைவர் பாலசுப்பிரமணியன் ஆதித்தன் மற்றும் தினத்தந்தி இயக்குனர் ப சிவந்தி ஆதித்தன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
சீபா ஆதித்தனாரின் பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் சென்னை எழும்பூரில் உள்ள அவரது உருவ சிலைக்கு கீழே உள்ள உருவ படத்திற்கு தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் மா சுப்பிரமணியன், சாமிநாதன், சேகர் பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன், சென்னை மேயர் பிரியா உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இவர்களை தவிர நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் மற்றும் அமைப்புகளை சேர்ந்தவர்களும் சீபா ஆதித்தனார் சிலைக்கு மரியாதை செலுத்தி வருகின்றனர். குஜராத்தின் அகமதாபாத் நகரில் சயின்ஸ் சிட்டியில் நடந்த ரோபோ கண்காட்சியை பிரதமர் மோடி பார்வையிட்டார். குஜராத்தின் அகமதாபாத் நகரில் சயின்ஸ் சிட்டிக்கு பிரதமர் மோடி இன்று பார்வையிட்டார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடியுடன் கவர்னர் ஆச்சாரியா தேவவிரத் மற்றும் முதலமைச்சர் பூபேந்திர பட்டேல் ஆகியோரும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தொழில் கூட்டமைப்புகள், வர்த்தக பிரிவை சேர்ந்த பிரபல நபர்கள், இளம் தொழில் முனைவோர்கள் மற்றும் உயர்நிலை மற்றும் தொழில்நுட்ப கல்வி கல்லூரிகளை சேர்ந்தவர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த பயணத்தின் போது பிரதமர் மோடி துடிப்பான குஜராத் சர்வதேச உச்சி மாநாட்டையும் தொடக்கி வைத்துள்ளார். குஜராத்தில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் கிராமப்புற வைஃபை வசதிகள் உள்பட ரூபாய் ஐயாயிரத்து இருநூற்றி ஆறு கோடி மதிப்பிலான வளர்ச்சி பணிகளை அவர் சோட்டா உதய்பூரில் தொடக்கி வைக்க உள்ளார். இந்த வைஃபை வசதிகளால் ஏழாயிரத்து ஐநூறு கிராமங்களை சேர்ந்த இருபது லட்சம் பேர் பயனடைவார்கள். இதேபோன்று திறன் திட்டங்களுக்கான பள்ளிகள் இயக்கத்தின் கீழ் ரூபாய் நான்காயிரத்து ஐநூற்று ஐந்து கோடி மதிப்பிலான வளர்ச்சி பணிகளையும் பிரதமர் மோடி தொடக்கி வைத்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலைய பணிகள் குறித்து அதிகாரிகளுடன் அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு நடத்தினார். சென்னை கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலைய பணிகள் குறித்தும் வடசென்னை வளர்ச்சி திட்ட பணிகள் குறித்தும் ஆய்வுக் கூட்டம் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழும அலுவலக கூட்டரங்கில் அமைச்சர் பி கே சேகர் பாபு தலைமையில் நடைபெற்றது. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து போக்குவரத்து நெரிசலின்றி பஸ்கள் செல்வதற்கு ஐனஞ்சேரி முதல் மீனாட்சிபுரம் வரையிலும், சிவேகே சாலை முதல் ஊரப்பாக்கம் நல்லம்பாக்கம் வரையிலும், ஆதனூர் முதல் மாடம்பாக்கம் வரையிலும் சாலை அமைக்கும் பணிகளையும், முடிச்சூரில் புதிதாக அமையுள்ள ஆம்னி பஸ் நிறுத்த பணிகளையும், மழைநீர் வடிகால் திடக்கிழவு மேலாண்மை பணி, பூங்காக்களில் நடைபெற்று வரும் பணிகள், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அமையுள்ள மருத்துவ வசதிகள் மற்றும் காவல் நிலையம் குறித்தும் அதிகாரிகளுடன் அமைச்சர் ஆலோசனை செய்தார். சீரான மற்றும் சமமான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக அடுத்த மூன்று ஆண்டுகளில் ரூபாய் ஆயிரம் கோடி செலவில் வட சென்னையை மேம்படுத்தும் வகையில் உருவாக்கப்பட்ட வட சென்னை வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மருத்துவம், கல்வி, பொது சுகாதாரம், வீட்டு வசதி மற்றும் குடிசை பகுதி மேம்பாடு, வாழ்க்கை தரம் மேம்பாடு, வடிகால் வசதி, குடிநீர் வழங்கல், சாலைகள் மற்றும் பிற பொது கட்டமைப்புகளில் உள்ள இடைவெளிகளை கண்டறிந்து நிவர்த்தி செய்ய தேவையான திட்டங்களை அடையாளம் காணும் பணிகளையும் ஆய்வு செய்தார்.
கூட்டத்தில் சென்னை பெருநகர் வளர்ச்சி குழும உறுப்பினர் செயலர் அன்சுல் மிஸ்ரா உள்ளிட்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மேற்கொள்ளப்படும் சாலை பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும் என்று தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். சென்னை தலைமை செயலகத்தில் தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா நேற்று சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் சாலை பணிகள் குறித்து சென்னை மாநகராட்சி, நகராட்சி நிர்வாகம், நெடுஞ்சாலைத்துறை மற்றும் சேவைத்துறை ஆகியவற்றின் அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். முதலிவாக்கம் பகுதியில் சென்னை குடிநீர் வாரியத்தின் குழாய் அமைக்கும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும். அவை முடிக்கப்பட்ட இடங்களில் சாலை பணிகளை முப்பதாம் தேதிக்குள் முடிக்க வேண்டும். ஆற்காடு சாலை, ஓஎம்ஆர் சாலை சீரமைக்கும் பணிகள், கொட்டிவாக்கம், திருவான்மியூர், ஈஞ்சம்பாக்கம் ஆகிய பகுதிகளில் சாலை விரிவாக்க பணிகள் ஆகியவற்றை விரைந்து முடிக்க வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு தலைமை செயலாளர் உத்தரவிட்டார். நெடுஞ்சாலை மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை கூடுதல் தலைமை செயலாளர் நூறு அடி உள்வட்ட சாலையில் மேற்கொண்ட சாலை வெட்டு பணிகள் முடிவடைந்ததாகவும் சாலை சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் அவை முப்பதாம் தேதிக்குள் முடிக்கப்படும் என்றும் தெரிவித்தார். காய்ச்சல் காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவனிடம் எடப்பாடி பழனிசாமி நலம் விசாரித்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் வைரஸ் காய்ச்சல் காரணமாக வடபழனியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு இரத்த பரிசோதனை மேற்கொண்டு டாக்டர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். இரண்டு நாட்கள் மருத்துவமனையில் இருந்து சிகிச்சை பெறுமாறு டாக்டர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதற்கிடையில் விசிக தலைவர் திருமாவளவனை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று தொலைபேசியில் அழைத்து நலம் விசாரித்தார். இந்த நிலையில் காய்ச்சல் காரணமாக மூன்றாவது நாளாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் விசிக தலைவர் திருமாவளவனிடம் தொலைபேசி மூலம் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நலம் விசாரித்தார். மருத்துவமனையிலிருந்து திருமாவளவன் இன்று வீடு திரும்புவார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறை வருவதையொட்டி பயணிகள் சொந்த ஊர்களுக்கு செல்ல ஆயிரத்து நூறு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என அரசு விரைவு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் மிலாது நபி, காந்தி ஜெயந்தி விடுமுறை மற்றும் சனி ஞாயிறு விடுமுறை என வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அக்டோபர் இரண்டாம் தேதி வரை தொடர்ச்சியாக ஐந்து நாட்கள் விடுமுறை வருகிறது. இதனால் மக்கள் சொந்த ஊர்களுக்கு செல்ல அரசு பேருந்துகளில் அதிக அளவு முன்பதிவு செய்து வருகின்றனர். இதையொட்டி தமிழகத்தின் முக்கிய இடங்களுக்கும் பெங்களூருவிலிருந்து பிற இடங்களுக்கும் புதன்கிழமை முதல் ஆயிரத்தி நூறு சிறப்பு பேருந்துகள் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குனர் அறிவித்துள்ளார். இதேபோல் அக்டோபர் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கவும் திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார். பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்வோர் W W dot T N S T C dot I N மற்றும் T N S T C official app மூலம் முன்பதிவு செய்து பயணிக்கும்படியும் அந்த அறிக்கையில் கேட்டுக்கொண்டுள்ளார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் லட்சுமி நரசிம்மர் கோவில் உண்டியல் காணிக்கை எண்ணப்பட்டது.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றான அருள்மிகு லட்சுமி நரசிம்மர் சுவாமி திருக்கோயில் வளாகத்தில் யோக நரசிம்மர் கோவில், யோக ஆஞ்சநேயர் கோவில், தக்கான்குளம் ஆஞ்சநேயர் கோவில் மற்றும் ஊர் கோவிலான லட்சுமி நரசிம்மர் கோவில் ஆகிய கோயில்களில் வைக்கப்பட்டிருந்த உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி திருக்கோவில் உதவி ஆணையர் ஜெயா தலைமையில் நடைபெற்றது. அதில் இருபத்தி நான்கு லட்சத்து தொண்ணூறு ஆயிரத்து எழுநூற்றி நாற்பது ரூபாய் பணமும் நூற்றி இரண்டு கிராம் தங்கமும் இருநூற்றி தொன்னூற்றி ஏழு கிராம் வெள்ளியும் இருந்தது. இதனை திருக்கோவில் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டதாக கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர். இந்நிகழ்வின் போது திருக்கோவில் கண்காணிப்பாளர் சுரேஷ் கிஷோர் மற்றும் பலர் உடனிருந்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் துப்புரவு தொழிலாளர்களுக்கு நலவாரிய அட்டைகளை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட tamilnadu ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் மூலமாக துப்புரவு தொழிலை மேற்கொள்ளும் அறுபது நபர்களுக்கு பல்வேறு துறையின் மூலம் நலத்திட்டங்கள் பெறக்கூடிய வகையில் நலவாரிய அட்டைகளை மாவட்ட ஆட்சியர் பாஸ்கர பாண்டியன் வழங்கினார். மேலும் ரூபாய் பதிமூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் மூலமாக ஒரு நபருக்கு டிராக்டர் மற்றும் இரண்டு நபர்களுக்கு ஆட்டோக்களை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பேசிய tamilnadu ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழக மாவட்ட மேலாளர் ராஜஸ்ரீ, நலவாரிய அட்டைகளின் மூலம் துப்புரவு தொழிலாளர்களுக்கு மருத்துவ வசதி, வங்கி கடன் உள்ளிட்ட நன்மைகள் பெறலாம் என்பது குறித்து எடுத்துரைத்தார். நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அலுவலர்கள், துப்புரவு பணியாளர்கள் மற்றும் ஏராளமானோர் பங்கேற்றனர். மேலூர் ஆட்சியர் அலுவலகம் எதிரே இருந்த அரசு ஊழியர்கள் குடியிருப்பு இடிந்து விழுந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேலூர் மாவட்ட சத்துவாச்சாரியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள அரசு குடியிருப்புகள் கட்டி நீண்ட ஆண்டுகள் ஆனதாலும் அண்மை காலங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக மேற்கூரைகள் இடிந்து விழுந்து வருகிறது. சுமார் ஐம்பது ஆண்டுகள் கட்டிடம் என்பதால் இடிந்துவிடும் நிலையில் உள்ளதால் இதனால் குடியிருப்பு வாசிகள் அச்சமடைந்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே மொத்தம் உள்ள நூற்றி அறுபது குடியிருப்புகளில் ஐம்பத்து நான்கு குடியிருப்புகள் இடிக்க ஆணை பிறப்பிக்கப்பட்டு சம்பந்தப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள குடியிருப்புகளுக்கு ஆணை வழங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக tamilnadu வீட்டு வசதி வாரிய வேலூர் மண்டல அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். கோவில்பட்டி அருகே அரசு நிலத்தை ஆக்கிரமித்து புதிய கட்டிடங்கள் கட்டப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள குலசேகரபுரம் ஊராட்சி பகுதியில் உள்ள அரசு நத்தம் புறம்போக்கு நிலத்தில் திடீரென கடந்த இரண்டு நாட்களாக சிறிய அறை கொண்ட கட்டிடங்கள் கட்டப்பட்டு வருகின்றன.
அரசின் எவ்வித அனுமதி பெறாமல் சிறிய கட்டடங்களை கட்டி நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ய முயல்வதாக குற்றச்சாட்டு எழுந்தது. இதையடுத்து கோவில்பட்டி வட்டாட்சியர் லெனின் தலைமையிலான குழுவினர் இந்த இடங்களை ஆய்வு செய்து கோப்புகளை வைத்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணை அறிக்கை மாவட்ட ஆட்சியரிடம் வழங்க உள்ளதாகவும் தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கோவில்பட்டி தாலுகா பெருமாள்பட்டி கிராமத்தில் அரசு புறம்போக்கு நிலம் அதிகமாக இருக்குது. அதை வந்து இடம் உள்ளவங்களே வந்து மறுபடியும் மறுபடியும் வளர்ச்சி வீடு கட்டிக்கிட்டுதாங்க. இடம் இல்லாத ஆளுகளுக்கு வந்து அதை பிரித்து கொடுங்க. பாத் ஒரு சமூகத்துக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு பாத்ரூம் வசதி கூட இல்லை. அந்த அரசு நிலத்தில் அவங்களுக்கு பாத்ரூம் வசதி கட்டி கொடுங்க. உடனடியாக அரசு கவனத்துக்கு கொண்டு போய் இதை தீர்மானம் கொண்டு வரணும்.
வாணியம்பாடி அருகே பள்ளி வளாகத்தில் தோண்டப்பட்டுள்ள பள்ளத்தில் தேங்கி நின்ற மழை நீரில் மூழ்கி இரண்டு மாணவிகள் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சிக்கனாங்குப்பம் ராசன் வட்டம் பகுதியை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவரின் மகள் மோனிகா, அதே பகுதியை சேர்ந்த வேலு என்பவரின் மகள் ராஜலட்சுமி ஆகிய இருவரும் அரசு உயர்நிலைப் பள்ளியில் படித்து வந்தனர். சிக்கனாங்குப்பம் கிராமத்தில் உள்ள அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சுவர் கட்டுமான பணி நடைபெற்று வரும் நிலையில் இரவு பெய்த கனமழை காரணமாக சுற்றுச்சுவர் கட்டுமான பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் மழைநீர் தேங்கி நின்றுள்ளது. பள்ளி முடிந்த பின் பள்ளி வளாகத்தில் தேங்கியுள்ள மழை நீரில் விளையாடியுள்ளனர். எதிர்பாராத விதமாக இருவரும் நீரில் மூழ்கியதால் உடன் சென்ற ராஜலட்சுமியின் சகோதரர் கூச்சலிடவே அருகில் இருந்தவர்கள் விரைந்து சென்று இரு மாணவிகளை மீட்டு சிகிச்சைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் இரு மாணவிகளும் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற காவல்துறையினர் சிறுமிகளின் சடலங்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரோடு மாவட்டம் கோட்டை கஸ்தூரி அரங்கநாதர் கோயிலில் புரட்டாசி மாத தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் கோட்டை கஸ்தூரி அரங்கநாதம் கோயில் திருவிழாவை முன்னிட்டு கடந்த பத்தொன்பதாம் தேதி கிராம சாந்தி பூஜையுடன் தொடங்கி கோயில் வளாகத்தில் கொடிமரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டு விழா கொடியேற்றம் செய்யப்பட்டது. இதையடுத்து தினம்தோறும் இரவு பெருமாள் அன்னப்பட்சி வாகனம், சிம்ம வாகனம், அனுமந்த வாகனம், கருட சேவை, யானை வாகனம் போன்றவற்றில் எழுந்தருளி வீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. இந்நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கரிக்கப்பட்ட தேரில் கஸ்தூரி அரங்கநாதன் எழுந்தருளினார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னூற்று இரண்டு நாட்களாக போராட்டம் நடத்தி வந்த திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை கரும்பு விவசாயிகள் கைதை கண்டித்து tamilnadu விவசாய சங்கத்தினர் மயிலாடுதுறையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திரு ஆரூரான் சர்க்கரை ஆலை நிலுவைத் தொகை நானூறு கோடி ரூபாயை வழங்க கோரி கடந்த முன்னூற்று இரண்டு நாட்களாக பாதிக்கப்பட்ட கரும்பு விவசாயிகள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். எவ்வித மாற்றமும் இல்லாததால் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் பங்கேற்க சென்றவர்களை காவல்துறையினர் அண்டக்குடி என்ற இடத்தில் தடுத்து நிறுத்தி கரும்பு விவசாயிகள் எழுபத்தைந்து பேரை கைது செய்தனர். இந்த செயலை கண்டித்து மயிலாடுதுறை கிட்டப்பா அங்காடி முன்பாக tamilnadu விவசாயிகள் சங்க மயிலாடுதுறை மாவட்ட தலைவர் சிம்சன் தலைமையில் பல்வேறு விவசாய சங்கத்தின் பிரதிநிதிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தர்மபுரி அரசு கலைக்கல்லூரியில் உள்ள கூட்ட அரங்கில் இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறுதானிய திருவிழாவை துவக்கி வைத்து அரங்குகளை பார்வையிட்டார். தர்மபுரி அரசு கலைக்கல்லூரியில் உள்ள கூட்ட அரங்கில் இன்று இளைஞர் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிறுதானிய திருவிழாவை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறுதானியங்களில் தயாரிக்கப்பட்ட உணவு வகைகள் சம்பந்தப்பட்ட இருபத்தி இரண்டு அரங்குகள் அமைக்கப்பட்ட காட்சிகள் வைக்கப்பட்டிருந்தன. சர்வதேச சிறுதானிய ஆண்டாக இந்த ஆண்டு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தர்மபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி, மக்களவை உறுப்பினர் செந்தில்குமார், வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்று பொதுமக்களுக்கு நிலவேம்பு குடிநீர் மற்றும் கபசுர குடிநீர் அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்பட்டது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இருநூறு ரூபாய் குறைந்து நாற்பத்தி மூன்றாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு இருபத்தி ஐந்து ரூபாய் குறைந்து ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு அறுபது காசுகள் குறைந்து எழுபத்தி ஏழு ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஆன்லைன் வர்த்தக நடைமுறைக்கான சட்ட விதிகளை மீறியதாக அமேசான் நிறுவனம் மீது அமெரிக்க அரசு வழக்கு தொடர்ந்துள்ளது. ஆன்லைன் விற்பனை சந்தையில் கொடிகட்டி பறக்கும் அமேசான் நிறுவனம் மீது அமெரிக்காவின் கூட்டாட்சி வர்த்தக ஆணையம் இந்த வழக்கை தொடுத்துள்ளது. அமேசான் தங்களது விற்பனை தளத்திலும் சமூக வலைதளங்களிலும் ஆதிக்கம் செலுத்தி லாபம் அடைந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அமேசான் தளத்தில் பல விற்பனையாளர்களின் பொருட்கள் குறைந்த விலைக்கு கிடைக்கும் போது தங்களின் சொந்த தயாரிப்பு நிறுவனங்களை அமேசான் முன்னிலைப்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் மற்ற விற்பனையாளர்களிடம் குறைந்த விலைக்கு கிடைக்கும் ஒரு பொருளை அமேசான் தனது சொந்த தயாரிப்பு நிறுவனங்களின் மூலம் அதிக விலைக்கு விற்றதாகவும் அமெரிக்காவின் கூட்டாட்சி வர்த்தக ஆணையம் குற்றம் சாட்டியுள்ளது. அமெரிக்காவின் பதினேழு மாநில அட்டர்னி ஜெனரல்கள் இணைந்து நான்கு ஆண்டுகள் விசாரணைக்கு பின்னர் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டது. அமேசானின் வர்த்தக விதிமீறல்களுக்கு நீதிமன்றம் நிரந்தர தடை விதிக்க வேண்டும் என்றும் அமெரிக்காவின் கூட்டாட்சி வர்த்தக ஆணையம் கேட்டுக் கொண்டுள்ளது. உலகின் முன்னணி தேடு பொறி நிறுவனமான கூகுள் இன்று தனது இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறது.
செர்கே பிரின், லாரி பேஜ் இருவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு இதே நாளில் உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்ட கூகுள் இன்று இணையதள பயன்பாட்டில் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியுள்ளது. உலகம் முழுவதும் நானூற்று முப்பது கோடிக்கு அதிகமான பயனாளிகளை வைத்திருக்கும் கூகுள் ஒவ்வொரு நாளும் தன்னை மேம்படுத்திக் கொண்டே இருக்கிறது. உலகம் முழுவதும் வரைபடம் மூலம் வழி சொல்வதிலிருந்து பலரின் வாழ்க்கைக்கு வழிகாட்டவும் உதவும் கூகுளுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி பெருமை கொள்வோம். கூகுள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டிலிருந்து நிறைய மாறிவிட்டது என்பதை வலியுறுத்தி இன்றைய டூடுலில் காணப்பட்ட அதன் லோகோ உட்பட மாற்றியுள்ளது. உலகின் தகவல்களை ஒழுங்கமைத்து அதனை உலகளாவிய அணுகக்கூடியதாகவும் பயனுள்ளதாகவும் மாற்றுகிறது. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக பயணித்ததற்காக பயனர்களுக்கு நன்றி தெரிவித்து எதிர்காலம் நம்மை எங்கு அழைத்து செல்கிறது என்பதை பார்க்க நாங்கள் ஆவலுடன் காத்திருக்கிறோம் என்று கூகுள் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். மக்கள் சேவையை லட்சியமாக கொண்டு அரசு ஊழியர்கள் செயல்பட வேண்டும். பணி நியமன ஆணையை வழங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவுரை. ஏழாயிரத்து ஐநூறு கிராமங்களுக்கு இலவச வைபை வசதி. ரூபாய் நான்காயிரத்து ஐநூற்று ஐந்து கோடி வளர்ச்சி பணிகளை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் பிரதமர் மோடி. எல்லை மீறி சென்றால் எதிர்விளைவு தானாக தமிழ்நாட்டில் ஏற்பட்டுவிடும். கர்நாடக அரசிற்கு vaiko எச்சரிக்கை. சென்னை கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலைய பணிகள் அதிகாரிகளுடன் அமைச்சர் சேகர் பாபு ஆய்வு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் சாலை பணிகளை விரைவாக முடிக்க வேண்டும். தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.